ஓ பாழுகிறே பாழுகிறே, என் மக்களை வாரி கொண்டே பாழுகிறே. இது பிள்ளைகள் வந்திருத்துக்கு நானும் வருகிறேன் அரகரா. இந்த பாழுகிட்டு கரமீது என் தாலியே எனக்கு கட்டித்தான் வைக்கிறேன் தாயே. பெண்ணா பிறந்த தாலி புனிதமான மாங்கல்யம். எனக்கு அரகர என்று சொல்லி எழுதிட்ட மாங்கல்யம். நான் பாவாடை கட்டறியாதே எனக்கு பார்த்து பறியிட்டம்மா. அப்ப தாலியை கழிச்சு இந்த பாழுகிட்டு கரமீது வைக்கிறேன். என் தாலி இருக்குதே, இது யாரு கணக்கு என் தாலியை தெரியக்கூடாது தாயே. பார்த்தவர் கண்ணுக்கெல்லாம் பாறாங்களை தென்பட வேண்டும், கண்டவர் கண்ணுக்கெல்லாம் என் தாலி கல்லாக தென்ப. அப்படி என்று சொன்னால் இது யாருடைய கண்ணுக்கு என் தாலி தென்பட வேண்டும் தெரியுமா? என்னை தொட்டு தாலி கட்டி கரவன் கண்ணுக்கும் என் கூட பிறந்த அண்ணன் கண்ணுக்கும் தாலி தென்படும். தொட்டு தழுவி கணவன் கண்ணுக்கு தாலி தென்படுவது சரி, அவன் ஏன் உடனே பிறந்த அண்ணன் கண்ணுக்கு தாலி தென்படும் என்று சொல்றா தெரியுமா அம்மா? நம்ம பிறந்த கொடி வாங்காம செத்தமானா செத்தமானா என் பொறுப்புல தள்ளிக்கிற என் அண்ணன் தம்பி இல்ல அம்மா மாறு அம்மா மாறு. நம்ம அண்ணன் கொடி தம்பி கொடி வாங்காம செத்தமா நமக்கு போரோட பொண்ணு இல்லையம்மா. நீங்க எத்தனை பேர் நடத்திருப்பீங்க? நமக்கு அண்ணன் தம்பி காட்டி கொடு, நமக்கு சித்த புள்ளி பெருப்புள்ள பிறந்து கொடி போடுவீங்கம்மா. அந்த பிறந்த கொடி உங்களுக்கு சதமாக ராஜா திங்களே. நமக்கு சித்த புள்ளி பெருப்புள்ள பிறந்த கொடி போட்டேம்மா. அந்த பிறந்த கொடியா நமக்கு சதமாக ராஜா திங்களே. நம்மளுக்கு இடா கட்டி கொடுக்கா காட்டி கொடு, நமக்கு சீரு கொடுக்கா கட்டி கொடு, நம்மளுக்கு அள்ளி கொடுக்கா கட்டி கொடு. நம்ம ரத்தத்துக்கு ரத்தம் நம்ம கூட போட அண்ணன் தம்பி வந்து நம்ம அக்கா செத்த தங்கச்சி செத்தான்னு சொல்லி நம்மளுக்கு ஆத்தா வெட்டு கொடி அங்கத்தல போட்டாக்கா போதியமோ, நம்மளுக்கு மாதா வெட்டு கொடி மார்மலை போட்டா போதியம்மா. நீங்க எத்தனை அண்ணன் விரோதம் வச்சு வாழ்ந்துருப்பீங்கம்மா. என் கூட பிறந்த எனக்கு சொத்து கொடுக்கல பணத்தை கொடுக்கலன்னு நீங்க அண்ணன் தம்பி விரோதம் வச்சு வாழாதீங்க ராஜா தீங்களே. அவன் சொத்து பணம் நம்மளுக்கு வேணையம்மா. அவன் மாடு மடக்கு கூட கோபுரம் வேணாடியா ராஜா தீங்களே. நம்ம அம்மா இல்லாத பங்கு, நம்ம அப்பா இல்லாத பங்கா, நம்ம செத்து கிடந்த பணா பாவிங்கோ. நம்மளுக்கு மாதா விட்டு கொடிய மார்மலை போட்டாக்கா போதும். உடனே பிறப்பட உடன் கெட்ட யாராது அக்கா தங்கச்சி பெரிய ஆண்டு மதிவி சேராது. என் பொறப்புல அண்ணன் தம்பிங்களே, நம்ம அண்ணன் தம்பி செத்தாக்கா அண்ணன் தம்பி செத்தாக்கா அக்கா தங்கச்சி கன்னியாவை சரித்திர படுறோம் ஐயா. அண்ணன் தம்பி செத்தாக்கா மனைவி அழுவார், பிள்ளைகள் அழும், ஆயிரம் உறவுகள் அழுதால் கூட அக்கா தங்கச்சி கண்ணீர் அவன் சரீரத்துல படணும் ஐயா. என் பொறுப்புல அண்ணன் தம்பிகளேப்பா, நீங்க அக்காளுக்கு தங்கச்சிக்கு அள்ளி கொடுக்காதீங்களே சீமா மாறே.
அக்கா மகனா தங்கம்மா நல்லா இருந்தா உங்க மக்கா மார்க தானா வளரண்டா தானா வளரண்டா. குடியிருப்பு வந்து பொண்ணு அவன் குணந்தரிச்சு போனாலானா போனாலானா நம்ம கோத்திரத்துக்காக அதடா என் சீமா மாறு. நம்ம மாளிகளை பிறந்த மங்கே அவன் மனசரிச்சாதானா நம்ம மாளிகைக்காக அதடா என் சீமா என் சீமா. அவளுக்கு அள்ளி கொடுக்காயப்பா, அவளுக்கு என்ன மனக்கவலை தெரியுமா? நீங்க சொத்து கொடுக்கல பணத்தை கூட அவளுக்கு கவலை இல்லப்பா. பொண்ணா பிறந்த மனம் கட்டி அவன் பிறந்து வீட்டுக்கு வருவா. அண்ணன் தம்பி அன்பா வார்த்தை சொன்னப்பா அவன் அங்க கொடுத்துடையப்பா. பொண்ணா பிறந்தது தெரு வரும்போது அண்ணன் தம்பி எதிர போவாங்க அம்மா. அவன் மனசுல என்ன நினைப்பான் தெரியுமா? என் அண்ணன் வர தம்பி வர அண்ணன் அவன் மனசுல பூரிப்பு நினைச்சு வருவாடா என் சீமா. ஆனா அண்ணன் தம்பி என்ன பண்ணுவான் தெரியுமா? அக்கா தங்கச்சி முகத்தை பார்த்து நான் வந்து திருப்பி திருப்பிக்கிட்டு போயிடுவாங்க. அவளுக்கு என்ன கவலை தெரியுமாம்மா? என் கூட பிறந்த அண்ணன் தம்பி என்கிட்ட ஒரு வார்த்தை பேசுறம்மா. என் தம்பி சின்னவன் நான் பெரியவனு பெரியவனா நாங்க மனசரிச்சு வந்தா மானா மனசரிச்சு வந்தா மானா உங்க மாளிகளை பங்கு வேணாண்டா என் கூட பிறந்தமா. எங்களுக்கு ஒரு மாதிரியான வார்த்தை சொன்னப்ப என் மனம் கொடுத்துடா எப்ப. நாங்க குணசரிச்சு வந்தா மானா உங்க கோட்டையில பங்கு வேணாயா சீமா மாறே. எங்களுக்கு ஒரு குணமான வார்த்தை. அரகரா
காண வந்த காட்சி என்ன?
சேர் மேல
Good morning teacher, good morning.
தாலி அர்த்த தேவடியா, தாலி அர்த்த தேவடியா.
மாணி
இன்னும் எத்தனை விட்டு தாலி அற போறல தெரியல. ஊர்ல இருக்கிற போல அந்த தேவடியா தாலி தான் வந்துட்டுக்குது.
ஏன்
ஏம்மா நீ எப்ப வந்த?
டேய், வேட்டைக்கு சென்று என் கணவர் வருவதாக கேள்விப்பட்டுக்கிறேன்.
சரிம்மா, கண்ணு ஆபரேஷன் எப்ப பண்ண?
ஏன்டா கண்ணு அண்ணா அப்படியே இருக்குது?
உங்க அண்ணன் உன் பக்கம் தான் நியாயம் சொல்லுவார் ஆகட்டுமா?
ஏய், வேட்டைக்கு சென்று என் கணவர் வருவதாக கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஆ ஆமா,
என் ராஜா வந்தா என் நாத்தனார் பிள்ளைங்களோட இங்க வந்த மாதிரியும் இதெல்லாம் நடந்த மாதிரி காண்பிக்கவே கூடாது.
வந்தா நீங்க வந்த மாதிரியும் காமிக்க கூடாது.
என் கணவர் வந்த உடனே கள்ள உபசரத்தன் மூடி பார்க்கணும். எந்த என் தோ மகளை தின்ன முடியாத தின்னுட்டு என் வீட்டு வாசல்ல சோறு சோற வாந்தி எடுத்துக்கிறாங்க.
வச்சு கொட்டினியே
அம்மா கை பக்கம் வச்சு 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 கொட்டை தின்னுட்டு ஜீரணம் ஆகலை.
ஜீர்ணிகளை குழந்தைங்களுக்கு இன்னத்துக்கு வந்து முதல்ல சேர் போட்டுன்னு உட்காந்துக்கிட்டேன்.
ஏய்,
ஓய்,
என்னடா என் பொண்டாட்டியா
உன் பொண்டாட்டி ராஜ்கோபால் தேவேந்திரன் இட்டுன்னு போனாரு. எங்க இட்டுன்னு போனாருன்னு தெரியல எனக்கு.
என்னங்க? ஐயோ, என் ராஜா வந்திருக்கிறாரு.
எதுக்கு காரி துப்புனா?
அங்க அங்க சொல்றாங்க வீட்டுக்காரர் வந்திருக்கிறாரு, போமா சீக்கிரமா காப்பி போடுவேன். எங்க வீட்டுக்காரர் காப்பி சாப்பிடணும்னு சொன்னேன்.
ஏய், தப்பு பண்ணிட்டு அண்ணன் போற நின்று போட்டு என்னடா?
ஆ ஆ கூட்டு போட்டு கூட்டு போட்டு
சைலண்ட். ஏ ராஜா
கண்ணே அலங்காரி, தங்கையாறு பிள்ளைகள் வந்தாங்களே, எங்கே கண்ணே?
சுவாமி சைலண்ட்.
கேட்கலாம் வா. நீ ஒரு ஆள் போறதுனால எத்தனை பேர் போறாங்க பாரு.
நீங்கள் வந்தவுடனே என் செல்ல நாத்தனார் கேட்பீங்கன்னு தெரியும்.
ஆமா,
இங்க எது கேட்டா லாக் போறாங்க.
நான் மாடி மேல அமர்ந்திருந்தேன். என் நாத்தனார் தெரு கோடியில் வருவதை பார்த்தேன். மாடி விட்டு கிடுக்குன்னு கேருங்க. என் நாத்தனாரு நாத்தனார் பிள்ளைங்களை தங்க தட்டுல தாங்க. எட்டு அண்டா நிறைய பன்னீர் நிரப்பி எட்டு பேருக்கு எண்ணெய் தேய்ச்சி தலை குத்தினேன். கத்திரிக்காய் பறிச்சு வந்தேன், காரக்குழம்பு நான் செய்தேன், வாழைக்காய் பறிச்சு வந்து வகை வகையாக சமைச்சு வச்சேன். பச்சை பசந்து கீரையை பறிச்சுட்டு வந்து பருக பசுந்த ஏற்பாடு கடைச்சி வச்சேன். சின்ன சின்ன இலையை எடுத்து சின்னவங்களுக்கெல்லாம் சோறு போட்டேன்.
ஆமா
பெரிய தலைவாழ எடுத்து என் நாத்தனார் சோறு போட்டேன்.
கேளுங்கம்மா கேளுங்க.
சுத்தி கறி வச்சு சொம்மனேரி தயிர் வச்சு சாப்பிடுமா சாப்பிடுமான்னு சொன்னேன். என் நாத்தனாருக்கு தூக்கம் வருதுன்னு சொன்னாங்க. தங்கத்தாலை கட்டில் செய்து பல வித மலர்களை மலர்களை பறித்து கட்டில் மேலே போட்டு அந்த பக்கம் அஞ்சு தாதி பெண்கள், இந்த பக்கம் அஞ்சு தாதி பெண்கள் வெஞ்சாமரை சொல்பம் செய்து.
சோத்தை எப்படி ஆடுறா பாரு, அதை வேடி பாக்குறான் பொட்டை பையன் பக்கத்துல நின்று.
அதன் பிறகு நீங்க வருவதாக கேள்விப்பட்டேன். குடத்தை எடுத்து இடுப்பில் வச்சுன்னு குளத்துக்கு போயிட்டு வந்தா அதை காணோம், பார்க்கலங்க.
கண்ணே, நான் சென்று பார்த்து வருகின்றேன்.
சீக்கிரம் வாங்கோ வாங்கோ என்ன.
கண்டீகளா கண்டீகளா அம்மா நல்ல தங்கை சக்தி விட்டு அம்மா மாட வீதி சென்று மங்கை கண்டீர்களா? ஐயா,
யா
ஒரு பெண் ஏழு பிள்ளைகளோடு வந்தாங்களே, பார்த்தீர்களா ஐயா?
நான் பார்த்தேன்யா, உன் தங்கச்சி ஏழு பிள்ளைகளை கூட்டு உங்க வீட்டை தேடி வந்தாங்க ஐயா.
எங்கே ஐயா? ஆமா,
உங்க மனைவி செஞ்ச கொடுமை தாங்க முடியாம உங்க தங்கச்சி ஏழு பிள்ளைகளை கூட்டின்னு அழுதுகிட்டே இந்த ஒத்தையடி பாதையை போயிட்டாங்க ஐயா.
அப்படியா?
ஆமா.
ஒத்தடி பாதை பாவாடைகளை தங்கி அடித்த மார்க்கெண்டம். ஐயோ, தங்கைக்கு என்ன அம்மா? ஐயோ அம்மா, அம்மா தாய் இல்லாத நான் வளர்த்த செல்வமே, அம்மா நான் வளர்த்த தாலாட்டி வளர்த்தேன்.
கேளுங்கள் சபர்களே, நல்லத்தங்க மாதிரி காட்டில் உயிரை விட்டுருக்குறாங்க. அண்ணன் வந்து கூட பிறந்த அண்ணன் காட்டில் தான் கண்டுபிடிச்சி அந்த அம்மா கோடி போட போறாரு. அப்படி இருக்கும்போது எத்தனையோ பேருக்கு எவ்வளோ மனக்கவலை இருக்கலாம். அந்த மனக்கவலையெல்லாம் நம்மளை விட்டு போகணுன்னா இந்த நல்லத்தங்காக்கு கோடியாக புடவையோ இல்லை பணமோ சால்வாவோ உங்களால் முடிஞ்சது நல்லத்தங்கா கோடியாக போட்டிங்கன்னா நம்ம மனசில் இருக்கிற கவலையெல்லாம் நம்மளை விட்டு போகணும்னு ஒரு ஐதீகம். நல்லத்தங்கா கோடி போடுறவங்களாம் வந்து கோடி போடுங்க.